வணக்கம். புத்தக புதையல் போட்டிக்காக மதுமிதா. எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய சொர்க்கத்தீவு. இந்த அறிவியல் புனைவு இந்த நாவல் வந்து ஐம்பது வருஷங்களுக்கு முன்னால் எழுதப்பட்டது அப்படிங்கிறது இதனுடைய சிறப்பு. தமிழில் முதல் அறிவியல் புனைவு நாவல் அப்படிங்கிறது இருக்குது. இதற்கு முன்னாடி இவரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி மூணுகளில் அதற்கு முன்னாடி எழுத்தாளர் சுஜாதா அவர்களை இரண்டு அறிவியல் சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். தொடராக எழுதி சொர்க்கத்தீவு என்னும் இந்த அறிவியல் புனைவு தமிழில் வந்த முதல் அறிவியல் புனைவு நாவல் அப்படின்னு சொல்லப்படுது. இதை எழுதியிருக்கிறப்போ நமக்கு வாசிக்கிறப்போ ஒரு வித்தியாசமான உணர்வு. ஆரம்பத்தில் சில பெயர்கள் கொடுக்குறாங்க, ஃபேமிலி ட்ரீ போல், ஃபேமிலி குறிப்பு போல். ஐயங்கார், லீலா, கௌதம், பெரி, சத்யா, அப்புறம் ரெண்டாயிரத்தி எண்பது அப்படின்னு ஒரு வருஷம் முதல் இதில் அதை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா முதல் அத்தியாயம் ஆரம்பிக்குது. ஐயங்கார் தான், ஐயங்கார் கிடையாது, ஐயங்கார் அதுதான் பிரதான கதாபாத்திரம். கணினி நிபுணராக இருப்ப, கணினி கம்ப்யூட்டர் இன்ஜினியர் சொல்லுவோம் இல்லையா, அப்படி அவர் இருக்கிற இடத்துல அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. மிஸ் லீலா அப்படிங்கிறவங்க உங்களை கூப்பிடுற பேசணுங்கிறாங்கன்னொன்னே யாரையுமே தெரியாத லீலா அப்படின்னுட்டு, ஓ மிஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போது நான் பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனில் பேசுகிறாரு. உங்களை பார்க்கணும் அப்படின்னோடனே அனுமதி கொடுக்குறாரு. இவர் இருக்கும் அறைக்கு அந்த பெண்மணி வர்றாங்க. வந்து என்னுடைய அண்ணனுக்கு உங்களுடைய தங்கையை திருமணத்திற்கு பெண் கேட்டு நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இவர் இப்படி பார்க்குறாரு, என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்டால், என்னுடைய அண்ணா வந்து பைலட்டாக இருக்கிறாங்க, உங்களுடைய தங்கையை எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் பார்த்ததுனால அதற்காக நான் கேட்டு வந்தேன். இல்லை, இது நான் முடிவெடுக்க முடியாதும்மா, என்னுடைய அம்மா இல்லைன்னா தங்கை தான் முடிவெடுக்கணும் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் வாங்க, அண்ணாவை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை பண்ணலாம் அப்படின்னு அதை சொல்லிடுறாங்க. அப்போது மீனம்பாக்கத்துக்கு அவருடைய அண்ணனை தன்னுடைய தங்கைக்காக பார்க்கறதுக்காக அந்த அந்த பெண் அழைத்து போகிறா. இவங்க தன்னுடைய அலுவலகத்தில் இவர் ஐயங்கார் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுறேன் பெர்மிஷன் கேட்டுட்டு போயிட்டு வந்துடலாமான்னு கேட்டுட்டு இந்த பெண் ஆமான்னு சொன்ன உடனே போகிறாங்க. அவளே காரை டிரைவ் பண்ணிட்டு வர்றா. ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாங்க. உள்ள ஏர்போ டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற இதில் காவலாளி ஒருத்தர் தடுக்கிறாரு. தடுத்தா இவர் பணத்தை, லஞ்ச பணத்தை கொடுத்த உடனே காவலாளி அனுமதிக்கிறாரு. உடனே ஒரு ஏரோப்ளேன் வந்து இறங்குது. பைலட் வந்து கையை காட்டுறாரு, நான் தான் வந்தவுடனே இதோ அண்ணா வந்துட்டார் வாங்க போகலான்னு போகிறாங்க. காவலாளிக்கு லஞ்சம் கொடுத்துட்டு போகிறாங்க. பின்னாடி ஒரு போலீஸ்மேன் வர்றாரு. இது நாவல் விமர்சனம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல சில கேள்விகள். ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே அடையாள அட்டை இல்லாமல்,
இன்னொரு நாட்டுக்கு போக அப்படியே எப்படி டிக்கெட் எடுக்க முடியும் உடனே?
அதே மாதிரி ஏரோப்ளேன் வந்து இறங்குனதுன்னா அனுமதி இல்லாமல் வந்து இறங்க முடியுமா? இது மாதிரியான சில கேள்விகள் இருக்குது. இதனுடைய சிறப்பு ஏன்னா ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட கதை ரெண்டாயிரத்தி எண்பதில் இது நடந்துவிடக் கூடுமோ அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவு தீர்க்க தரிசியாக யோசித்து இதை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இது வெளிவந்த காலகட்டத்தில் சிலர் எழுத்தாளர் சுஜாதா மீது ஒரு குற்றத்தை வைக்கிறாங்க. ஜார்ஜ் ஆர்வெல் எழுதிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, அடல்ஸ் ஹக்ஸ்லி எழுதின நியூ வேர்ல்டு, ஐரா லெவின் எழுதின this perfect டே அப்படின்னு ஏதோ அது மாதிரியான மூன்று அறிவியல் புத்தகங்களை சொல்லி அவ அதை காப்பி எடுத்து இவர் எழுதியிட்டதாக சிலர் வைக்கிற ஒரு கூற்றை முன்வைத்தா சுஜாதா அவர்கள் சொல்கிறாங்க. நான் காப்பி அடிக்கணும்னா நான் எத்தனையோ அறிவியல் புதினம் வாசிச்சிருக்கிறேன், அத்தனையும் நான் காப்பி அடிக்கணும். இந்த மூணு புத்தகத்தையும் நான் வாசிச்சிருக்கிறேன், ஆனால் இதில் இருக்கிறத நான் எழுதலை. ஒரு அறிவியல் புனைவு என்ன சொல்லும்? ஒரு புதிதான ஒரு உலகத்தை காட்டும். இப்போ உட்டோப்பியா அப்படின்னு கற்பனை நகரம் இருக்கு இல்லையா, அதை போல ஒரு சொர்க்கத்தீவை இவர் படைச்சிருக்கிறாரு. அவர் எழுதுறாரு, ஒன்று அப்படி ஒரு கற்பனையான ந நகரமாக இருக்கும், மனிதர்கள் அப்படி போவாங்க, அதனுடைய சிறப்புகள், அதில் ஒரு அழிவு இருக்கிறத பார்த்தா அதை நிவர்த்தி செய்கிறது, அப்படியானது ஏதோ இருந்துட்டுருக்கு. நான் காப்பி அடிக்கணும்னா எல்லாத்தையும் இல்லை நான் காப்பி அடிக்கணும், இதை நான் வாசித்திருக்கிறேன், இதில் இருக்கிற ஒரு ரெண்டு சில கூறுகள் அதில் இருக்கலாம், ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே அந்த அறிவியல் புத்தகத்துக்கு சம்பந்தம் இருக்குன்னு தோணலை. நமக்கான தமிழில் அறிவியல் புனைவு எப்படி இருந்தால் நாம் எல்லாரும் விரும்பி வாசிப்போமோ அத்தனை கூறுகளுடனும் இது இருக்குது. ஒரு கேரக்டர் அவ்வளவு அருமையாக செதுக்கப்பட்டிருக்கு. இவங்க ஏர்போர்ட்டுக்கு போன உடனே தப்பிச்சு உள்ளே போகிறாங்க இல்லையா, அந்த இதுல இருந்து படி இறங்குது, படியில் இவங்க ஏறிடுறாங்க. ஏறி உள்ளே போன உடனே அந்த மணப்பையனை தன்னுடைய தங்கைக்காக பார்க்க போகிறோன்னு போகிறாரு. பார்த்தா அந்த ஏணி மேலே ஏறிடுது, ஏரோப்ளேன் பறந்துடுது. முதல் அத்தியாயம், கதாநாயகன் கடத்தப்படுகிறான் அப்படிங்கிறது நம்ம கன்வே பண்ணிட்டாரு. இனிமேல் அத்தியாயம் அத்தியாயம் போகாமல் சின்ன ஒரு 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 வரியில சொல்லிட்டு போயிடலாம். இது சாத்தியமா நமக்கு தெரியாது. அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. படைப்பில் இது எழுதப்பட்டிருக்கு. எந்த அடையாளம் மட்டும் இல்லாமல், சரிபார்த்தல் இல்லாமல் ஒரு லஞ்சத்தை கொடுத்துட்டு போய் ஏறின அளவு நாம் அதை பார்க்க வேண்டாம். மிக தெளிவாக மிக ஆர்வமாக அந்த கதையின் வீச்சு எடுத்து போயிட்டுருக்குது. உள்ளே போனவுடனே இவனுக்கு அதிர்ச்சி ஆகுது, என்ன நடக்குது அப்படின்னா. அப்போ ஒவ்வொருத்தங்களா இவருக்கு உண்மை புரியுது, தான் கடத்தப்பட்டிருக்கிறோம் ஏதோ ஒரு இடத்துக்கு. எங்கே போகிறோம்? சொர்க்கத்தீவு. அது எங்கே இருக்குது? அது எங்கேயோ இருக்குது தீவு. நமக்கு என்னடா இது, இப்போ தீவெல்லாம் வாங்கி சில சாமியார்கள் இருக்கிறாங்களே அது மாதிரி இருக்குமா அப்படிங்கிற இது இருக்குது.
உண்மையில் அந்த தீவில் என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க போய் இறக்குறாங்க. இறக்குன உடனே அந்த இவரை பிடிக்கிற பிடிக்கிறதுக்காக ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. இந்த அந்த பைலட்டு எல்லாரும் சேர்ந்து இறங்கி இன்னொரு வண்டி வருது, அதில் ஏறி போயிடுறாங்க. அந்த சொர்க்கத்தீவின் ஏர்போர்ட்டில் இவர் தனியாக இருக்கிறாரு. அங்கே கட்டடங்கள் தெரியுது. அந்த போகிற வேகம், அந்த தீவின் காட்சிப்படுத்துதல், எங்கேயுமே டிராஃபிக்கே இல்லை, அவ்வளோ சுத்தமாக இருக்குது, எல்லாம் தூய்மையாக இருக்குது, மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு எப்படி அந்த இது க கட் பண்ணப்பட்டு ஒரு சட்டை இதோடு இருக்கிறாங்களோ அதே போல் யாருக்கும் வித்தியாசம் தெரியல. அவன் நின்று பார்க்குறப்போ அந்த கட்டடங்கள்லேருந்து சத்தம் கேட்குது, ஐயங்கார் உள்ளே வாங்க அப்படின்னு. இப்படி பார்க்குற, இங்கேருந்து யார் நம்மளை பார்க்குறாங்கன்னு உள்ளே போயிடுறாரு. போனால் ஒவ்வொன்றா அவருக்கு தெரியுது. அங்கிருக்கும் ஒரு கணினி, மொத்த பிரம்மாண்டமான கணினி எல்லா மக்களையும் அடக்கி ஆளும் வகையில் செய்யப்பட்டிருக்கு. அந்த மனிதர்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு உடல் செக் செய்யப்பட்டு அதற்குண்டான மருந்துகள் கொடுக்கப்பட்டு உடலுக்கும் மனக்கும் மனதுக்குமான மருந்துகள் தரப்படுது. இவர் உள்ளே போகிறப்போ, இப்போ அழைப்பு வந்து உள்ளே போகிறப்போ இவருடைய உடையெல்லாம் செக் பண்ணுறாங்க. இதை எல்லாத்தையும் கலட்டி செக் பண்ணணும்னா இந்த பெண் என்ன பார்க்கக்கூடாது, லதான்னு ஒரு பொண்ணு, அந்த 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 பொண்ணு எனக்கு பார்க்கக்கூடாது, ஒரு ஆணை அனுப்புங்க அப்படின்னோடனே பெரின்னு ஒருத்தன் வரான். அவன் வந்து எல்லாம் செக் பண்ணிட்டு போகிறாங்க. இவர் அதிசயத்து போகிறார், என்ன நடக்குது இங்கே, எங்கே இருக்கிறோம் அப்படின்னு. எல்லாரும் பேர் என்ன ரெண்டு ரெண்டு பேராக இருக்குது அப்படின்னா, நீங்கள் சத்யாவை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னா சத்யா தான் இதை எல்லாத்தையும் அடக்கி ஆள்றவராக அங்கே இருக்கிறாரு. ஒரு ஃபோன் கால் வருது, இங்கே தான் நீங்கள் இருக்கணும், சத்யா கூப்பிட்றப்போ போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த ஃபோன் எடுத்தால் இவங்க சொல்கிறது எதையும் கேட்காதீங்கன்னு ஒன்று வருது. என்னடா அது யார் ஃபோன் பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு ஃபோனை வச்சுட்டு இருந்துடுறாரு. அழைப்பு வந்து சத்யாவை பார்க்க போகிறாங்க. அங்கே பெரிய கணினி இருக்கும், அதை எடுத்து போட்டால் சத்யா அப்படின்னு காட்டுவாங்க. என்னதில் மாற்றி மாற்றி இருக்குது. இதில் என்ன நடக்கும் என்ன அப்படின்னு பேசுனா, ஐம்பத்தி நாலு வயதாகிட்டா கொல்லப்படுவார்கள் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறப்ப தெரியுது. அதிர்த்து போகிறாரு ஐயங்கார். சத்யாவை பார்க்க போகிறாங்க. போன உடனே அங்கே இருக்கிற சாப்பாடு மே மேஜை இருக்குது, அங்கே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ சத்யாவும் இவரும் பேசிக்கிறாங்க, என்ன நடக்குது என்ன அப்படின்ன உடனே, இந்த கணினியில் எங்கள் கம்ப்யூட்டரில் ஏதோ கோளாறு இருக்குப்பா, அதை சரி பண்ணுறதுக்கு உன்னை கூப்பிட்டு வந்தோம், அதில் என்ன இருக்குது நீ சரி பண்ணிட்டேன்னா உன்னை உடனே எப்போ சரி பண்ணுறியோ உடனே அனுப்பிடுவோம் அப்படின்னோடனே இவன் சரி கேட்டுக்கெல்லாம் இங்கே இதுதான் நடத்திருக்கு போல இருக்குது அப்படின்னு ஐயங்கார் கேட்டுட்ருக்கிறாரு. சாப்பிடும்போது அந்த ஒரு காகிதத்தில் ஒரு எழுத்து தெரியுது. என்ன தெரியுது அப்படின்னா, எல்லாரும் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறாங்க, அவங்க சட்டையில் வட்டம் எல்லாம் இருக்குது, வட்டம் போட்டு அதெல்லாம் என்னென்னா இது இவங்க உறுப்பினர்கள், இவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. வெளியிலேருந்து இங்கே வர்றப்போ அவங்கள பார்த்தது வேற, இந்த சத்யாவை பார்க்க வர்றப்போ உள்ளே இருக்கிறவங்களுக்கு வட்டத்துக்குள்ளே ஒரு வட்டம் இருக்குது. இது என்ன அப்படின்னு கேட்டால் இவங்க முக்கியஸ்தர்கள், இவங்க எல்லாரும் அவங்கெல்லாம் சாதாரணமான ஜனங்கள், இவங்க முக்கியஸ்தர்கள். இவர் வட்டத்துக்கு மேலே வட்ட ஒரு புள்ளி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா இவர் சர்வாதிகாரி மாதிரி அங்கே நடந்துட்டு இது மொத்தத்தை சொர்க்கத்தை உள்ள இவருடைய கண்ட்ரோலில் இருக்குது, இவர் சொல்கிறதா மற்றவங்க கேட்குறாங்க. என்ன அப்படின்னா எல்லாரும் இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணுறாங்க. பிரியம்னா என்னன்னு தெரியல, வெட்கம்னா என்னன்னு கேட்குறாங்க, பாசம், காதல், இது அம்மா எதுவுமே தெரியல. தமிழில் சில வார்த்தைகள் மட்டும் தெரியும், ஆயிரம் வார்த்தைகள் தான், ஆயிரம் சொற்கள், ஒன்று ரெண்டு மூணு இருபது வரைக்கும் தான் தெரியுது, வேற எதுவுமே தெரியல. என்ன அப்படின்னா ஆடு மாடு கூட அடிமைகளாக அவங்க வச்சிருக்கிறாங்க. மூளைச்சலவை செய்யப்பட்ட அடிமைகளைப் போல அவங்கள வச்சிருக்கிறாங்க. ஆடு மாடுகள் கூட சாப்பிட கொடுத்தா பிடிச்சா சாப்பிடும், பிடிக்கலன்னா சாப்பிடாது. ஆனால் இவங்களுக்கு அது கிடையாது. சாப்பிடுன்னா சாப்பிடணும், சிரின்னா சிரிக்கணும், வான்னா வரணும். சில பெண்களுக்கு இன்னும் சொல்ல முடியாத பிரச்சனைகள், அவங்களுக்கு அது கூட தெரியாது. வா இங்கே வா, காலை அமுக்கு, இதை பண்ணு அதை பண்ணு, முத்தம் கொடு, பாடு, எது சொன்னாலும் அந்த குழந்தை அந்த பெண் செய்யணும். அப்படியான ஒரு சூழல். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப இந்த கையில் பேப்பரில் ஏதோ காகிதத்தில் எழுதியிருக்கு அப்படின்னோடனே அதை மறைச்சி வச்சுட்டு மெல்ல நான் பா பாத்ரூம் போகணுன்னா போ அப்படின்னோடனே பாத்ரூமில் போய் அதை எடுத்து படிக்கிறாரு. நீங்கள் நேராக இந்த கடற்கரையில் இருக்கும் அந்த சிகப்பு விளக்கு தெரியல, அதை நோக்கி வாங்க அப்படின்றாங்க. இவர் அதை கிழிச்சு போட்டுட்டு ஐயங்காரு கிழிச்சு ஃப்ளஷ் பண்ணிட்டு வந்துடுறாரு. வந்து சத்யா பக்கத்தில் உட்காந்தாச்சு. பேசிட்டு நான் என்ன பண்ணணும் என்ன அப்படின்ன உடனே இவங்க இதை என்ன பண்ணுறேன், நாங்கள் வட்டத்தில் வத்து இதில் வந்து பதினாறு பேரும் பதினஞ்சு பேரும் இருந்தோம், நேற்று தான் ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, அதனால் ஒரு மனிதர் குறைவுன்ன உடனே இவருக்கு சிக்குன்னு இருக்கு ஐயங்காருக்கு. ஐம்பத்தி நாலு வயசில் கொன்னுருவோன்னு சொன்னாங்களே அதுவாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு எதுவுமே பேசலை. இல்லைங்க சத்யா, நான் எனக்கு இப்படியே எப்படியோ இருக்குது, சும்மா நான் கடற்கரையில் நடந்துட்டு நான் போகலாமா ரூமுக்கு அப்படின்னு. நான் சரின்னு ஒருத்தரை பார்த்து, தம்பி இவரை கூப்பிட்டு போ, நீ அங்கேருந்து காரில் அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்ன உடனே வெளியில் வந்து காரில் அவன் ட்ரைவ் பண்ணுறதுக்கு இருக்கிறாங்க, அவங்ககிட்ட நான் நடந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்போ இவரை பார்த்து கொள்ளும் மனிதரும் இருக்கிறாரு. நேராக கடற்கரையில் நடந்து போனால் எங்கேயோ அந்த சிவப்புழுத்துட்டு அதை போயிடுறாரு. இப்போ தான் இந்த புது கதாபாத்திரம் அறிமுகம். யார் அப்படின்னா, நான் தான் உங்களை சீட்டெழுதி வரவழைச்சவன் அப்படின்னு ஒரு இளைஞன் வர்ற, முகம் சரியாக தெரியலை, எல்லாரும் ஒரே இதில் இருக்கிறாங்க, ஒரே உருவம். அது வந்தோடனே என்ன அப்படின்னோடனே, நாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம், எங்களை காப்பாற்றுங்க, இங்கே இருக்க முடியாது, நீங்கள் இவங்க சொல்கிறது எதுவுமே பண்ணாதீங்க, கம்ப்யூட்டரை அழிச்சிடுங்க. இந்த வைரச்சுரங்கம், இந்த இந்த தீவில் வைரச்சுரங்கம் இருக்குது, பிளாட்டினம், அது மாதிரியான தாது பொருட்கள் இருக்குது, அதெல்லாம் இது பண்ணுறதுக்காக இவங்களெல்லாம் அடிமையாக வச்சுருக்கிறாங்க. நீங்கள் மொத்தமாக இந்த கம்ப்யூட்டரை, பிரம்மாண்டமான கம்ப்யூட்டரை அழிச்சிட்டிங்கன்னா எல்லாமே அழிஞ்சிடும், கரண்ட்டு போயிடும், எல்லாமே போயிடும், தப்பிச்சிடுவோம் அப்படின்னோடனே இவன் பார்க்குறான், என்னய்யா நீ வாட்டுக்கு சொல்கிற என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு வர்றாங்க, அந்த லதாங்கிற பொண்ணு வந்தோடனே லதாவா, இவங்களுக்கு இது தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. இது லதா இல்லை, இந்த பெண் பேர் நந்தினி, நான் கௌதம். இங்கே எல்லாரும் ரெண்டு பேரில் ரெண்டு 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 சொல்லு எழுத்துல தான் பெயர் இருக்கும். சத்யாவுக்கு மூணு எழுத்து. நாங்கள் எதிர்த்து போராடுறோம் அப்படிங்கிறதுனால என் பேர் கௌதம், இந்த பெண் பேர் நந்தினி. இப்போ அது லதா இல்லை, நந்தினி. அவங்க எங்களை போல இருக்கு, பத்து பத்து பேர் இருக்கிறோம் நாங்கள், சேர்த்து வச்சிருக்கிறேன் இப்போ அப்படிங்கிறாரு. உடனே க ஐயங்கார் கேட்குறாரு, கௌதம் மூணு லட்சம் பேர் இருக்கு, மக்கள் இருக்கிறாங்க இங்கே, நீங்கள் பத்து பேர் எப்படி அவங்கள இது பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. ஐயங்கார் பயந்து கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, அந்த கௌதம் சொல்கிறாரு, நியாயம் நேர்மைன்னு இருக்குது, அதுக்காக நீங்கள் சொ சரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கள் எங்கள் பக்கம் வாங்க, அவங்க பக்கம் போகாதீங்க. எப்பா எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்குது, எப்படி வேணாலும் அழிச்சிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு இதை எப்படி நான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இங்கே இருக்கிற கம்ப்யூட்டர் இருக்கும் இதுக்கும் தான் யாரும் போக முடியாது, மற்ற எல்லா இடங்களும் எல்லாருக்கும் இருக்குது. சரி, உனக்கு மட்டும் இப்படி எப்படி குணம் மாறினது அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இந்த கம்ப்யூட்டர் கோளாறு இருந்தது இல்லையா, அதனால தானே உங்களை வரவழைச்சாங்க. அந்த கம் எங்களுக்கு தினமும் ஒரு மாத்திரை இது கொடுப்பாங்க, நாங்கள் அதை சாப்பிட்டு இருக்கிறப்போ அதனுடைய இதில் மயங்கி அவங்க என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்போம். இந்த கோளாறு இருக்கிறப்போ எப்படியோ இந்த இந்த உடல் இதை பரிசோதனை பண்ணி ஒவ்வொருத்தங்களும், என்னுடைய பேர் கௌதம் இல்லை, என்னுடைய எண்ணு தான் இருக்குது, ஒன்று சைஃபர் சைஃபர் அப்படி அப்படின்னு ஒரு ஒரு எண், என்னுடைய எண், நான் அதாக தான் அறியப்படுவேன் அங்கே. எனக்கு அந்த மாத்திரை கொடுக்கப்படலை, அது எப்படியோ தவறி ஒரு மாதமாக கொடுக்கப்படலை. அப்படிங்கிறப்போ எனக்கு சுயநினைவு வந்து நான் யோசிக்கிறேன், நான் அடிமையாக இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியுது. ஐயோ இது பண்ணக்கூடாதே அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த லதா வந்து என் கூட எப்பவும் வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச உடனே அவங்க கொடுத்த மாத்திரை எடுத்துட்டு நான் சாப்பிடாம இருக்க ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி லதாவுக்கு பண்ணேன். இப்போ பத்து பேர் அதே மாதிரி பண்ணி நான் இருக்கிறோம். இதெல்லாம் முடியும்னு எனக்கு தெரியலப்பா அப்படிங்கிறப்போ யாரோ நடந்து வர சத்தம் கேட்குது. டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு இவருக்காக காத்திருக்க ஒரு ஆள் இருந்தார்ல, அவர் வந்துடுறாரு. வாங்க வாங்க, அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, நம்ம போகணும் அப்படின்னு கூப்பிட்றப்போ சரின்னு போக இப்படி கிளம்புறப்போ, நீ யாரு, இந்த பொண்ணு யாரு, இவங்க ஏன் இருக்கிறாங்க, இதெல்லாம் இருக்கக்கூடாதே, என்ன விஷயம் இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்போ நான் இதை கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு வந்தப்போ கௌதமுக்கும் அந்த ஆளுக்கும் சண்டை வருது. ரெண்டு பேரும் கட்டி புரள்றாங்க. யார் என்ன தெரிகிறவருக்கு விழுக்குன்னு எலும்பு உடையும் சத்தம் கேட்குது. அவர் இறந்துடுறாரு அந்த பையன். இவருக்கு ஐயங்காருக்கு பயம், என்ன கௌதம் இப்படி பண்ணிட்ட அப்படின்ன உடனே வேகமாக போய் அவர் அவருக்கு அவருடைய பேர், அந்த இறந்த மனிதனுடைய பெயர் வந்து ஆறு சைஃபர் சைஃபர்னு ஒரு எண், அந்த எண்ணு சிப்பை எடுத்து வச்சிடுறாரு கௌதம். இனிமேல் இதை எடுத்துட்டேன், இனிமேல் பயம் கிடையாது, எங்களுடைய நாங்கள் அடிமை விடுதலை பெறும் அப்படிங்கிறதுல முதல் பழி இது அப்படிங்கிறாரு. ஐயங்கார் அதிர்ந்து போய் பார்த்துட்டே இருக்கிறாரு, என்னடா பண்ணுறது நான் இப்போ அப்படின்னு. மண்ணை எடுத்து மூடி அவரை புதைச்சி வச்சுட்டு போய் அந்த நீங்கள் போங்க, நாங்கள் இப்படி ஓடி போயிடுறோம் அப்படின்ன உடனே அவர் போய் காரில் ஏறி போயிடுறாரு. போயிட்டு ரூமுக்கு போயாச்சு. அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது அது விரிவாக பார்க்காம கொஞ்சமாக பார்த்துடலாம். குழந்தை அழுதா மூணு மாதம் குழந்தைங்க எல்லாம் அப்படி இருக்குதுங்க.
என்ன எல்லா குழந்தைங்களும் அழுதுட்டு இருக்கிறாங்க கேட்குறாரு. அது அள வைக்க நாங்கள் விட்டுருக்குறோம், இப்போ பாருங்க அப்படின்னு ஒரு சுவிட்ச் அனுப்புனா அமுக்குனா எல்லாம் கச்சுன்னு வாயை மூடிட்டு இருங்க. ஒரு ஷாக் அதுக்கு தர்றது. சரி, உங்கள் பேச்சை கேட்காத குழந்தைங்க என்ன பண்ண, அந்த அங்கே இருக்குது பாருங்க அப்படின்னா தனியாக ஒரு ரூமில் ஒரு குழந்தை இருக்கு, ஒரு அம்மா உட்காந்துருக்குறாங்க. அந்த குழந்தை இயற்கையிலேயே அம்மா அம்மா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அந்த குழந்தை அம்மா அப்படின்னா இங்கேருந்து ஒரு ஷாக்கு தரப்படும், உடனே அது பயந்துட்டு நின்றுடும். அப்படியே மூளை சலவை பண்ணப்பட்டு அந்த மனிதர்கள் எல்லாம் அப்படியே தான் அந்த பொம்மைகள் போல குழந்தைகள் உருவாக்கப்படுகிறார்கள். மனிதர்கள் உருவாக்க பொம்மைகள் ரொபாட்டுன்னு வச்சுக்கலாம், அப்படி நடந்துட்டு இருக்குது. இந்த பிரச்சனைகளில் கம்ப்யூட்டருக்கு போகணும் அப்படின்னு சத்யா சொல்கிறப்போ இப்போ இப்போ அந்த கௌதம் முதல்ல சொ சொல்லுவாருங்க, உங்களுக்கு ஃபோனில் ஒரு எச்சரிக்கை வந்தது இல்லையா, அது என்னுடைய நண்பனை வச்சு தான் நான் கொடுக்க சொன்னேன், அதனால் பத்து பேர் இருக்கிறாங்க அப்படின்னு. இங்கே இந்த நிலவரம்லாம் தெரிஞ்சு இவர் அதிர்ந்து போயிருக்கிறாரு. என்ன நடக்குது, பெண்களை இப்படி பண்ணுறாங்க. அந்த இடத்துல அந்த கௌதமும் அந்த பொண்ணும் பேசுகிறப்போ என்னுடைய காதலி அவள் அப்படிங்கிறான். இவளை அவன் இங்கே தொட்டான் அங்கே தொட்டான், அப்படியே இந்த கத்தியை வச்சு நான் குத்தி கொல்லணும்னு இருந்தது அப்படிங்கிறான். கத்தி எப்படியா அவன் கையில் வந்ததுன்னா நாங்களே உருவாக்கி வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்போ கம்ப்யூட்டரில் என்ன பிரச்சனை அப்படின்னு இவரை கூட்டு போய் ஐயங்காரை காட்டுறாங்க. அவர் முழுக்க பார்க்குறாரு, என்னென்ன நடந்ததுன்னு உட்காந்து உட்காந்து ஒன்றொன்னா பார்த்துட்டு இருக்கிறாரு. பார்த்து ஒரு நாள் கண்டுபிடிக்கிறாரு. இதுக்கு இடையில இந்த ரெண்டு நாள் ஆறதுக்கு முன்னாடி சத்யா வந்து அங்கே ஒரு மனிதன் இறந்துட்டான் அப்படின்னு இவரை பிடிச்சிடுறாங்க. கௌதம ஐயங்காரை பிடிச்சி கேட்குறாங்க, என்ன நடந்தது அன்னைக்கு அப்படின்னா. இவர் எதேதோ சொல்லி சொல்லி பார்க்குறாரு. இல்லை சிசிடிவியில் எல்லாம் பார்த்தாச்சு, நீ அங்கே போய் பாத்ரூமில் என்ன பண்ண அப்படின்னோன்னா, என் கையில் ஒரு சீட்டு இருந்தது, எனக்கு பயமாக இருந்தது, அதனால் நான் அங்கே கடற்கரைக்கு போனேன். கடற்கரைக்கு போனேன்னா உங்களை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஏன்னா பயந்து போய் வந்துட்டேன், அதனால் சொல்லலை அப்படின்னா இவர் உண்மையும் தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இவர் மனசு வந்து அடிமைகளை விடுவிக்கணும் அப்படிங்கிறதுல இருக்கு. இந்த பயத்தினால இருக்கிறப்போ சத்யா வந்து ஒவ்வொன்றையும் கேட்க கேட்க உண்மைதானே உண்மைதானே, நீ பொய் சொல்லக்கூடாதுன்னு, இல்லை நான் சரியாக தான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்துட்டு ஒன்னொன்னா கம்ப்யூட்டரில் சரி பண்ணு. இதுவும் நடக்குது அதுவும் நடக்குது. சிசிடிவி வழியாக பார்த்ததை வச்சு ஒவ்வொரு கேள்விக்கும் இவர் பதில் சொல்லிகிட்டே இருக்கிறாரு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு லைட் ஆஃப் பண்ணிட்டா சிசிடிவி கேமரா இல்லாத இன்னொரு இடம் இருக்குதா, பாத்ரூமில் சிசிடிவி இல்லை அப்படின்னு ஒவ்வொன்றும் அவங்க சொல்கிற வேலையும் பண்ணுறாரு, இதையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போது ஒரு நாள் இரவு அந்த பொண்ணு வர்றாங்க. வந் வந்த உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே எல்லாம் நான் ஆஃப் பண்ணிட்டு வச்சு வந்திருக்கிறேன், கௌதம் இப்போ வருவானோன்னு, ஐயோ மறுபடியும் மாட்டிப்போமேம்மா அப்படின்னோடனே இல்லை அப்படின்ட்டு அந்த கௌதம் வந்துடுறான். நான் இதில் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து கம்ப்யூட்டர் அறைக்கு போவோம், இதெல்லாம் பண்ணிடலாம், அப்போது நம்ம எங்களுக்கு விடுதலை கிடச்சிடும் அப்படிங்கிறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, முதல்லையே அவன் எல்லாம் சத்யா வந்து எல்லாம் தெரிஞ்சிருச்சு அவருக்கு, இப்போ நமக்கு சேர்ந்து வேலை பண்ணுறோம் அப்படின்னா அங்கே நமக்கு பிரச்சனையாயிடும். ஒருவேளை நாங்கள் அகப்பட்டால் நாங்கள் எதற்கும் இறப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. ஐயங்கார் சொல்கிறாரு, நான் ஆகப்பட்டால் என்ன பண்ணுறது, நீங்கள் என்னை மிரட்டி கூப்பிட்டுட்டு போகிறீங்கன்னு சொல்லலாமான்னா சரின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இன்னொருத்தவங்களையும் கொண்டுட்டு அங்கே போய் அங்கே வேலை பண்ணிட்டு இருக்கிறப்போ இன்னும் முடிக்க போகிற கட்டத்தில் எல்லாரும் வந்துடுறாங்க. பிடிச்சி கௌதமை பிடிச்சி அந்த பொண்ணையும் பிடிச்சி இவங்களையும் பிடிச்சி பிரச்சனையாகுது. அப்போது ஐயங்கார் வந்து ஒன்றை முன் வைக்கிறாரு. அந்த கௌதமும் அந்த பொண்ணும் என் முன்னாடி வந்து நின்றால் அவங்க உயிருக்கு சேதம் இல்லைன்னா நான் கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறேன், இல்லைன்னா என்னையும் கொண்டுடுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. அதற்கு முன்னாடி கேட்பான், அம்மா அப்பா என் என்னுடைய அம்மாவும் தங்கை ஒவ்வொரு முறையும் கேட்பான், என்னுடைய அம்மாவும் தங்கை என்ன தேடுவாங்களே, நான் என்ன சொல்கிறதுன்னா நீ பாம்பேக்கு போயிருக்கிற அப்படின்னு நாங்கள் கடிதம் எழுதி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருப்பாங்க. இதெல்லாம் முடியுது. நீங்கள் அவங்கள உயிரோட காட்டுனா நான் வேலை பண்ணுவேன், இல்லைன்னா நான் என்ன உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுறான். சொன்ன உடனே சரின்னு கொண்டு வந்து காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. வந்த உடனே அப்பாடா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, நிம்மதி அப்படின்னுட்டு அவர் வேலை பார்க்க பார்க்குறாரு. பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பழைய மாதிரி இல்லை. இந்த ரொபாட்கள் இருப்பாங்கல்ல அதே மாதிரி சத்யாதான் வாழ்க அப்படிங்கிறது மாதிரி. என்னன்னு கூப்பிட்டு மெல்ல கூப்பிட்டு பாத்ரூமுக்கு அழைச்சிட்டு போய் அங்கே தான் சிசிடிவி இல்லை அப்படின்னு, இங்கே தான் இல்லையே, உண்மையை சொல்லு, என்ன நடந்தது அப்படின்னா மறுபடியும் அதை தான் பேசுகிறாங்க. இவருக்கு புரிஞ்சு போச்சு, அந்த மருந்து கொடுத்துட்டு கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க, நல்ல வேளை கொல்லலை அப்படின்னு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வந்து அப்பா அஞ்சு நாள் ஆகுது சரி பண்ணிட்டு வந்து படுத்துடுறாரு. இப்போ பெரியும் இன்னொருத்தவங்களும் சேர்ந்து அதை செக் பண்ணுறாங்க. அந்த கம்ப்யூட்டரை செக் பண்ணுறப்போ என்ன அப்படின்னு கேட்டால், இதில் பாருங்க, இந்த புத்தகத்தில் விமானம் வந்தால் எப்படி வந்து இற இறங்கணும், ஒரு நகரம் எப்படி இருக்கணும், அதனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது, ஒரு கணினியில் என்னென்ன சிக்கல்கள் இருக்கும், அப்படியான அறிவியல் பூர்வமான பல விஷயங்கள் நம்ம வாசிச்சா நமக்கு எளிதாக புரியுது. ஆனால் அவ்வளோ அற்புதத்தை இந்த புத்தகத்தில் சுஜாதா பண்ணி வச்சிருக்கிறாரு. மனிதனுடைய உணர்வுகளோடு விளையாடுறது இருக்குது இல்லை, நன்மையும் தீமையும் போராடுறது, விடுதலைக்காக அவன் எடுக்கிறது முன் வைக்கிறது, இப்படி இருந்தால் வம்பா போயிடுமே அப்படின்னு கேட்கறது, எல்லாமே அவ்வளவு நுணுக்கமாக, அவ்வளவு லாவகமாக, அவ்வளவு தெளிவாக, அவ்வளவு இயல்பாக அந்த விஷயத்துல சொல்லப்படுது. சரி, இப்போ அங்கே ஏதோ பிரச்சனை, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்ன உடனே கம்ப்யூட்டர் அறையிலேருந்து அழைப்பு வருது. இவர் போகிறாரு. போனால் ஏதேதோ எண்ணங்கள்லாம் இருக்குது, இதில் பிரச்சனை வருது. இவங்க கேட்குறாங்க, ஐயங்கார் இதில் இந்த எழுத்திற்கு இப்படி இருக்குதே, நான் முதல்ல கேட்டேன்ல உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு, தெரியும்னு சொல்லிட்டு தானே போனீங்க, அப்புறம் என்ன மறுபடியும் ஆகுது அப்படின்னு பார்த்த உடனே இவளுக்கு புரியுது. அப்போ அவர் கேட்குறாரு, இதெல்லாம் சரி, பிரிண்ட் அவுட்டு தர்றப்போ அதை மாற்றினா தானே அந்த ஃபாண்ட் வரும், இல்லைன்னா இப்படித்தானே வரும் அப்படின்னு உள்ளே போய் உட்காந்து ஒவ்வொன்றா பார்த்து ரெண்டு மூணு இடங்கள்ல சரி பண்ணி தர்றாரு. உடனே இவங்களுக்கு சரியாக வந்துடுது. சரி மீதியை செக் பண்ணுங்கன்னு போய் நிம்மதியாக படுத்து தூங்கிடுறாரு. அவங்க மீதி சரி பண்ணியாச்சு, எதுவுமே இல்லை அப்படின்ன உடனே சத்யாட்ட இருந்து அழைப்பு வருது, உன்னை ஊ உங்களை ஊருக்கு அனுப்புகிறோம், நாங்கள் பரிசுகள் கொடுத்து அனுப்புகிறோம், உங்கள் அம்மா தங்கை அவர்களோடு நீங்கள் சேர்ந்து இருக்கலாம்.
அப்படின்ன உடனே அவன் கண்கள் தேடுது, கௌதம் இருக்கிறாங்களா, அந்த லீலா, அந்த லதா பொண்ணு, அவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களான்னு பார்த்தா ரொம்ப அழகாக வந்திருக்கிறாங்க. உணவு விருந்தெல்லாம் ப படைக்கப்படுது. உங்களுக்கு இப்போ பாருங்க அப்படின்ன உடனே அவங்க நடனமாடும் இதை காட்டப்படுது. இவங்க பேசுகிறா பேசினா அவங்களும் பழைய அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதே போல் சத்யா வாழ்க, அவர் செய்கிறது தான் சரி, நாம் அதன்படி தான் நடக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரின்னு பார்த்தா எல்லார் முன்னிலையிலும் அந்த பெண்ணினுடைய துணி உருவப்படுகிறது. இவன் தன் கத்தியாலேயே யாரை நேசித்தானோ அந்த கௌதம், அவனுடைய கையாலேயே அவள் கொல்லப்படுகிறார். அவனும் இவருடைய முன்னாடி அதுவே நடக்குது. அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாக இந்த ஐயங்காரர் இருக்கிறப்போ இது நாம் எதுவுமே பண்ண முடியாது, இவங்க அனுப்புனா ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சத்யாவே பேசுகிறான். நீங்கள் நினச்சது மாதிரி பண்ணியிருக்கிறீங்க, அவருக்கு ஆதரவாக பேசுவது போல் எல்லாம் சொல்கிறாரு. இவரை அப்படியே ஜாக்கிரதையாக அழைச்சிட்டு போய் விட்டு விட்டு விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு வண்டி ஏற்றி விடுறாங்க. இவர் அப்படியே போய் அங்கே இறங்கிடுறாரு. அந்த நேரத்தில் கடைசியாக சொல்லப்படுது, இவர் அந்த கம்ப்யூட்டரில் செக் பண்ணார் இல்லையா, அப்போது இந்த உடம்புல வந்து அது அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த மாத்திரை கொடுக்கறத நிறுத்திடணும் அப்படின்னு ஒரு இதை ப்ரோக்ராமில் அதை மாற்றி வச்சிருக்கிறாரு. அப்போ இயல்பாக என்ன நடக்கும், இவங்களுக்கு அதிகமாகறப்போ அந்த மாத்திரை தருவு த தருவது நிறுத்தப்படும் இல்லையா? அப்போது அவர்கள் மனிதர்களாக அடிமை நிலையிலிருந்து அவங்களுடைய மனநிலை மாறி சிந்திக்க வைக்கும் அப்படிங்கிறத இவரை முடிவு பண்ணுறார். இந்த அற்புதமான கதை இதில் ஒன்று தான், இவ்வளோ பிரம்மாண்டமான க கணினியை வச்சவங்க அங்கே இல்லாமல் இங்கே இவரை எப்படி தேடி வந்தாங்க, ஏன் இவரை அங்கே அழைச்சிட்டு போகணும்? நிர் அந்த கணி கணினி நிர்மாணம் பண்ணவங்களே இவ்வளோ இருக்கிறப்போ இங்கே தேடி இவரை ஏன் தேர்ந்தெடுக்கணும்? இது மாதிரியான சில இது இருந்தாலும் அறிவியல் புனைவு என்பதில் அதன் உச்சத்தை ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே சுஜாதா அவர்கள் தொட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத வாசிக்கிறப்போ இப்போ வாசிக்கவும் புதிதாக ரெண்டாயிரத்தி எண்பதில் இதுதான் நடக்கும், இங்கே அரசாங்கம் அரசு அதிகாரிகள் மக்களை எப்படி இப்போ மூளைச்சலவை செய்கிறார்கள் அப்படிங்கிறதும், மனிதர்கள் எப்படி புகுத்தி அவருடைய சிந்தனை குழப்பப்படுகிறது என்பதையும் அறிவியல் ரீதியாக அந்த தீவில் நடப்பதாக சொல்லுவது இந்த காலகட்டத்திலேயே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி எண்பதில் இதுவே நடக்குமோ அப்படிங்கிறத மிக அற்புதமாக கொடுத்துருக்குறாங்க. இது போன்ற சில லாஜிக் பிழைகள் இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.